கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
நேற்று இணைந்திருக்கீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி?
ஆமாம்,
கோபிச்செட்டிப்பாளையத்தில் கட்சியினுடைய தலைவர் நீங்கள் ஒன்றிணைஞ்சு இந்த சுற்றுப்பயணம் இது போன்ற நிகழ்வுகளை எதிர்பார்க்கலாமா சார்?
விரைவில் அவரோடு கலந்து பேசி என்னென்ன முடிவுகளை மேற்கொள்ளலாம் என்பது கலந்து பேசி முடிவுகள் மேற்கொள்ளப்படும். இன்று மக்கள் இருக்கின்ற மனநிலை ஒரு புதிய இயக்கம் தமிழகத்திலே ஆள வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறது. அது இன்றைக்கு மக்களால் நேசிக்கப்படுகிற எல்லோரும் புதிய வரவாக வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் தமிழக வெற்றிக் கழகம் உடைய தலைவர் இன்றைக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு பல்வேறு பணிகளை ஆற்றி வருகிறார். அவருடைய பணிகளை பொறுத்தவரையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு என்பது மக்கள் சக்தியால் ஆட்சி பீடத்திலே அமர்கிற காலம் உருவாகும்.
சார்
அதுக்கு மேலே அதுக்கு
சார் சார் உங்க தலைமையில மேலும்
Okay okay
ப்ளீஸ் வேறு இதை வேறுங்க வேறுங்க நான் உங்களை இருங்க இரு இருங்க இல்லைங்க, அது சொன்னோம்னா
அதிமுக இருந்து இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா சார்? சார் உங்க தலைமையில மேலும் அதிமுக இருந்து இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? முக்கிய நிர்வாகிகள்
அண்ணா லூகாஸ் நான் கேமரா இருக்கு.
பிரச்சனை வரும். தயவு செஞ்சு சொல்ல சொல்
சார் சார்
சார், நீங்க மாநில மாநில போல அடுத்து பிரச்சாரம்
இரு
டிடிவி, ஓபிஎஸ்
எப்போ சார்?
இல்லை இல்லை
போன்றவர்கள் உங்க நீங்க
தலைவர் எப்போ பிரச்சாரத்தை மேற்கொள்வாரு?
இல்லை கலந்து பேசி முடிவு சொல்கிறேன்னு சொல்லிக்க. அவங்க கலக்காத நம்ம ஒன்று நேற்றுன்னு ஜாயின் பண்ணுங்க. நேற்றுங்க அம்மா சமாதியெல்லாம் வந்துட்டு போயிட்டேங்க. நான் வந்து முடிஞ்சதுக்கு பிறகு இன்று ஊருக்கு போகிறோங்க. நிறைய மேரேஜஸ் இருக்குது, ஒரு நாற்பது ஐம்பது மேரேஜ் இருக்குது. ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளில் அட்டன் பண்ணிவிட்டு வருவேன். வந்ததுக்கு பிறகு அவரோட கலந்து பேசி என்ன என்ன முடிவுகளை மேற்கொள்ளலாம் என்பது அவருடைய கருத்து அறிந்து நான் சொல்வேன்.
மக்கள் சந்திப்பு இயக்கம் ஈரோட்ல எப்போ நடத்த திட்டமிட்டு இருக்கிறீங்க சார்?
அது அவருடைய க அவருடைய கலந்து பேசி அதற்கு பிறகு அவருடைய ஒப்புதல் பெற்றால் தானே அதை நடத்த முடியும்.
கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்த உங்களுடைய திட்டமிடல் என்ன இருக்கும், என்ன ஆலோசனை சொல்லியிருக்கீங்க சார்? ஏன்னா தலைமை ஒருங்கிணைப்பாளர் நீங்க தான் இருக்கிறீங்க, முக்கிய முக்கியமாக வசிக்க
இல்லை இல்லை, நான் பொதுவாக எப்படி நான் இது வரைக்கும் செயல்பட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். எந்த முறையில் எந்த நிலையில் நின்று நான் பாடுபடுவேன் என்பது நீங்கள் அறிவீர்கள். ஆகவே அந்த நிலையில் நின்று ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி அவருடைய தலைமையில் இந்த தமிழகம் வெற்றி நடை போடுவதற்கு அயராது உழைப்பேன்.
sir நேற்று
sir தவெக தலைமையில ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்களை அழைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
அது போகணும். Please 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 அப்புறம் இது சொல்கிறேன் நான், விட்டுருங்க ப்ளீஸ்.
உங்க
ஒரு போதும்
okay thank you
Thank you thank you thank you
உங்களுக்கு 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 கேட்பாங்க, உங்களுக்காக ஹெல்ப் பண்ணிட்டு போயிட்டேன்.
thank
thank you
Please
you sir, thank you.
thank you thank you.
thank you.
நன்றி.
please.